வணக்கம், மில்லட் மகாராணி மதுரையிலேருந்து சுமதி பேசுகிறேன். இன்றைக்கி வந்து ஒரு பிரியாணி தான் செய்ய போகிறேன், சிக்கன் பிரியாணி. வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. சிக்கன் பிரியாணி பண்ணுறதுக்கு இந்த பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். இது வந்து இந்த உலக்கில் வந்து ஒன்றேகால் உலக்கு எடுத்திருக்கேன். அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன், லெக் பீஸோடு சேர்த்து வாங்கியிருக்கேன். கரம் மசாலா ஒரு ஸ்பூனு, மல்லித்தூள் ஒரு ஸ்பூனு, சோம்புத்தூள் ஒரு ஸ்பூனு, கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், கால் ஸ்பூன் வந்து காஷ்மீரி மிளகாய் தூள், ஒரு அரை கப்பு தயிர், ஒரு உலக்கு திக்கான தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, கருவேப்பிலை தேவையான அளவு, ரெண்டு தக்காளி பழம் பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன், ரெண்டு பெரிய வெங்காயம், காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா, ஹோல் கரம் மசாலாக்கள், உப்பு தேவையான அளவு, ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வந்து ரெண்டு ஸ்பூனு, ரெண்டு டேபிள் ஸ்பூனு கடலெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நெய் ஊற்றுறத காட்டிலும் கடலெண்ணெய் செய்யும்போது திகட்டாமல் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, ஹோல் கரம் மசாலாக்கள் சேர்த்துக்கிறேன். ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா நடுவில் கீறி இருக்கேன். இது நல்லா கொஞ்சம் அரை வதக்க அது வதங்கின பிறகு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் சேர்க்கணும். வெங்காயம் வதங்கிருச்சு. நீ வந்து ஒரு ரெண்டு ஸ்பூனு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டுக்கிறேன். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வந்து பச்சை வாசனை போய்க்கட்டும். ரெண்டு தக்காளி பழம் சேர்த்துக்கிறேன். ஜூஸியாக வதங்கினா போதும். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா. இந்த பச்சை வாசனையாக போகிறதுக்காக எண்ணெயிலேயே மசாலா போட்டுக்குவோம். அரை ஸ்பூன் காஷ்மீரி சில்லி தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் சோம்புத்தூள். இந்த மசாலாக்கள் எல்லாம் போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு அதை எண்ணெயிலே வதக்கிட்டு இப்போ சிக்கன் சேர்த்துக்கிறேன். இப்போ சிக்கனோடு சேர்த்து சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இந்த ஸ்டேஜில் இந்த மசாலாக்களோடு சேர்த்து சிக்கனை நல்லா பிரட்டி விட்டுக்குருவோம். இப்போ ஒரு கைப்பிடி புதினா சேர்த்துக்கிறேன். அரை கைப்பிடி மல்லி இலைகள் சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா கலந்துக்கிடுவோம். இப்போ வந்து அந்த மசாலாக்களோட இந்த கறி சார்ந்து தயிர் சேர்த்து மூடி வச்சுக்கிடுவோம். அந்த கறியிலேருந்தே கொஞ்சம் தண்ணி விடும். இப்போ வந்து குக்கர் மூடியை பிரட்டி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விடுவோம். அந்த மசாலாக்களோட அந்த கறி சார்ந்து வேகணும். இப்போ நம்ம தண்ணியை ஊற்றலாம், அந்த கறியில் இருக்க தண்ணியை விடுது. இந்த தண்ணி வற்றும் போது அந்த கறியில் வந்து மசாலாக்கள்லாம் நல்லா சேர்ந்துரும். அதுக்கப்புறம் தான் நம்ம பிரியாணிக்கு தண்ணி அளந்து வைக்கணும். இந்த சிக்கனில் மசாலாக்கெல்லாம் நல்லா சார்ந்துருச்சு, சார்ந்து நல்லா சுண்டிருச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு மடங்குக்கு ரெண்டு மடங்கு தண்ணி வைக்கணும். பாஸ்மதி ரைஸ் வந்து கழுவி வச்சுருக்கேன், கழுவி பத்து நிமிஷம் ஊற வச்சுருக்கேன். ஒரு உலக்கு மட்டும் தேங்காய் பால் ஊற்றிக்கிறேன். தேங்காய் பால் செய்யும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், திகட்டாமல் இருக்கும் பிரியாணி. இப்போ ரெண்டு உலக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். பாஸ்மதி ரைஸ் வந்து ஒன்றரை உலக்கு போட போகிறேன். இந்த ரைஸ் சேர்த்துக்கிறேன். பத்து நிமிஷம் ஊற வச்சுருக்கேன், ரொம்பையும் ஊறிடக்கூடாது.
சிக்கனுக்கு மட்டும் உப்பு போட்டேன். இப்போ வந்து இந்த பிரியாணிக்கு தேவையான சால்ட்டு சேர்த்துட்டு இப்போ இன்னும் கொஞ்சம் மல்லி இலைகள் சேர்த்துட்டு மூடி வச்சுருவோம். விசில் வந்ததே குறைச்சி வச்சு அஞ்சு நிமிஷத்தில் அமர்த்தணும். இப்போ ஸ்டீம் அடங்கிருச்சு, திறந்துக்குருவோம். இப்போ நல்லா பொல பொலன்னு மண மணக்கிற பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. எப்படி வந்திருக்கு பாருங்கள். பிரியாணி எவ்வளோ பொல பொலன்னு வந்திருக்கு பாருங்கள். சுட சுட மண மணக்க மணக்க சிக்கன் பிரியாணி குக்கர்லேயே பண்ணியாச்சு. சுவையான உதிரி உதிரியான பிரியாணி, சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த சிக்கன் பிரியாணியை எங்கள் சார் டேஸ்ட் பண்ணி காமிப்பாங்க. இப்போ.
ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி எங்கள் வீட்டுக்காரமாக டெய்லி இதை செய்ய சொல்லலாமோன்னு தோணுது எனக்கு. சுகர் இருக்கிறதுனால அதை செய்ய முடியாது. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. சின்ன குழந்தைங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதை பண்ணி பார்த்துட்டு எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.